ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், சூப்பரான அப்டேட்டுங்க. கார்த்திகை தீபம் சீரியலையும் யாருக்கெல்லாம் கார்த்தியும் ரேவதியும் பிடிக்குமோ அங்கே இந்த வீடியோக்கு மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். நவீனை கொலை செய்ய சதி, சாமுண்டீஸ்வரி மீது பழி போட திட்டம், கார்த்திக் மாட்டிக்கொள்வானா? கார்த்திக் பற்றி எல்லா உண்மையும் சாமுண்டீஸ்வரிக்கு தெரிய வருது. என்ன தான் நடக்கும்னு சொல்லி பார்க்கலாமா? அதாவது நவீன் சிவனாண்டியின் சட்டையை பிடிக்க அதை பார்த்த சாமுண்டீஸ்வரி நவீனை தப்பாக புரிந்து கொண்ட நிலையில் இன்று நடக்கப் போவது என்ன என்பது பற்றி தான் பார்க்கலாம். அதாவது நவீன் சாமுண்டீஸ்வரி பார்த்ததும் அத்தை நான் எதுவுமே பண்ணலை என்று சொல்கிறான். அதுக்கு யாருக்கு யாருடா அத்தை, அவ எனக்கு பொண்ணே இல்லைன்னு சொல்கிறேன், நீ எப்படி எனக்கு மாப்பிள்ளையாவ, நீ எனக்கு யாருன்னே தெரியாதுன்னு சொல்லி இனிமேல் அத்தைன்னு சொல்லவே கூடாதுன்னு சொல்லி திட்டிடுறாங்க. இன்னொரு முறை அத்தைன்னு சொன்ன அவ்வளவுதான் என்று எச்சரிக்கிறாள் சாமுண்டீஸ்வரி. இதை கேட்டு அதிர்ச்சி அடைகிறான் நவீன் ஒரு பக்கம். அதற்கு பிறகு கார்த்திக் இதெல்லாம் சிவனாண்டி வேலை தான், உஷாராக இருக்க சொல்கிறான். பிறகு சிவனாண்டியும் சந்திரகலாவும் சந்தித்து ரகசியமாக பேசிக்கொள்கிறார்கள். திட்டம் ஒன்றையும் இரண்டு பேரும் தீட்டுகிறார்கள். அடுத்த நாள் நவீனை சந்திக்கும் சிவனாண்டி சாமுண்டீஸ்வரி ஆபீஸ்க்கு வந்து உன்னை சந்திக்க சொன்னதாக நான் சொல்ல நவீன் கிளம்பி செல்கிறான். நவீனை பார்த்து சாமுண்டீஸ்வரி இங்கே எதுக்கு வந்த, இன்னொரு முறை என்னை பார்க்க வந்தால் சுட்டு தள்ளுவேன் என வார்த்தையை விடுகிறாள். நவீன் வெளியே வந்ததும் அவனை சுற்றி வளைக்கும் சிவனாண்டியின் ஆட்கள் அடைத்து மயக்க வைக்கிறார்கள். நவீனை புதைத்து அந்த பழியை சாமுண்டீஸ்வரி மீது போட முயற்சி செய்கிறார்கள். இப்படியான நிலையில் அடுத்து நடக்கப் போவது என்ன என்பது குறித்து தான் பரபரப்பான கதைக்களம் உருவாகியிருக்கு. அது மட்டும் இல்லாமல் நவீன ஒரு பக்கம் வந்து சாமுண்டீஸ்வரி தான் வந்து கொலை பண்ண சொன்னாங்க, சாமுண்டீஸ்வரி தான் இது மாதிரி வந்து ஆஃபீஸ்க்கு வர வச்சு வந்து அடியாட்களை வச்சு வந்து கொலை பண்ண சொன்னாங்கன்னு சொல்லி ஒரு பழி ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா வந்து சாமுண்டீஸ்வரி மேலே வந்து நவீன் வந்து சாகிற மாதிரி வந்து காட்ட போகிறாங்க. அது மட்டும் இல்லாமல் வந்து நவீனுக்கு எதுவும் ஆகாது, அதுக்கு முன்னாடியே வந்து கார்த்திக் வந்து காப்பாற்றிடுவார். அது மட்டும் இல்லாமல் கார்த்திக் வந்து கார்த்தியை பற்றின எல்லா உண்மையும் சாமுண்டீஸ்வரி தெரிய போகுது. ஏன்னா வந்து கார்த்தி மேலே ரொம்பவே சந்தேகப்பட ஆரம்பிச்சிட்டாங்க. சந்தேகப்படுறது மட்டும் இல்லாமல் வந்து சாமுண்டீஸ்வரி என்ன யோசிக்கிறாங்கன்னா, இளையராஜா வந்து கார்த்திக் கிடையாது, அதாவது வந்து ராஜ சேதுபதியோட பெயரே வந்து இளையராஜா கிடையாதுன்னு சொல்லி அந்த ஆஃபீஸர் மூலமாக தெரிஞ்சுக்கிறாங்க. தெரிஞ்சுக்கிறது மட்டும் இல்லாமல் அப்போனா இந்த கார்த்தி யார், அதாவது இந்த ராஜா யார், ராஜா வந்து ராஜாவோட உண்மையான முகம் என்ன, ராஜா மேலே எனக்கு சந்தேகமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறாங்க. அதே மாதிரி அந்த ஆஃபீஸ்கிட்ட எல்லா டீட்டெயில்ஸும் கொடுத்து ராஜா வந்து யாருன்னு கண்டுபிடிக்கணும்னு சொல்லிடுறாங்க. ஆனால் இன்னும் வரக்கூடிய எபிசோடில் பார்த்தீங்கன்னா ஒரு பக்கம் நவீனோட பிரச்சனை ஓடிட்டு இருக்கும், மறுபக்கம் பார்த்தீங்கன்னா வந்து ரேவதிக்கும் கார்த்திக்கும் வந்து சாந்தி முகத்தை வந்து எப்படா வந்து ரேவதிக்கு நமக்கு ஒரு குழந்தை பிறக்குன்னு சொல்லி ரொம்பவே யோசிச்சுட்டு இருப்பாங்க ரேவதி. அதற்கிடையில தான் வந்து ஒரு சூப்பரான அப்டேட்டாக வந்து வரப்போகுது. ஏன்னா வந்து கார்த்தியை பற்றின எல்லா உண்மையும் சாமுண்டீஸ்வரிக்கு தெரிய வந்துட போகுது. அது மட்டும் இல்லாமல் வந்து அபிராமியோட பையன்தான் இத்தனை நாளாக வந்து என்னை ஏமாற்றிட்டு இருக்காங்க, ராஜசேதுபதியோட ஒரே பேரை இவன் தான் அப்படின்னு சொல்லி, அது மட்டும் இல்லாமல் வெளியில் வந்து தொழில் பண்ணிட்டு இருக்கா, பெரிய பிஸ்னஸ் மேன் சொல்லி எல்லா உண்மையும் தெரிய வரப்போகுது. அப்போ வந்து கார்த்தி வந்து தலை குனிஞ்சு நிற்க போகிறாங்க. அது மட்டும் இல்லாமல் வந்து நீ வெளியே வீட்டை விட்டு வெளியே போயிருங்க, என் பொண்ணு உங்கள் கூட வரமாட்டாங்கன்னு சொல்லிடுறாங்க. அதுக்கு வந்து ரேவதி வந்து எப்படி வந்து கார்த்தியோட வந்துடுவாங்களா, இல்லை வந்து சாமுண்டீஸ்வரி சொன்ன வார்த்தைக்கு வந்து வீட்டிலேயே இருப்பாங்களான்னு சொல்லி தான் பொறுத்திருந்து பார்க்கலாம். இந்த மாதிரி அப்டேட் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.